கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார்.
ஏசாயா 61 1வது வசனம் என்ன சொல்லுது? ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவியுங்கள். இங்க இருக்கிற ஜனங்கள் சிறுமைப்பட்டவர்கள், உலகத்தாரால் சிறுமையானவர்களாக எண்ணப்படுகிற ஜனங்கள். இந்த ஜனங்களுக்கு என்னுடைய சுவிசேஷத்தை அறிவியுங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். என் மேல் உள்ள ஆண்டவருடைய அழைப்பு இந்த சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லு. சிறுமைப்பட்ட ஜனங்களை தேடிதான் இந்த பகுதி ஜனங்களை, ஏழை வாசிகள், குடிசை வாசிகள், இந்த ஜனங்களை போய் தான் என்னுடைய சுவிசேஷ பணியை நான் செஞ்சுட்டு இருக்கேன். ஏன்னா கர்த்தர் என் மேல வைத்த அழைப்பு இந்த சிறுமைப்பட்ட ஜனங்களுக்கு போய் என்னுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்து. அந்த பணியை இது வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கேன். வெளியும் போறேன். பட் ஆனா என்னோட எய்ம் எல்லாம் இந்த சிறுமைப்பட்ட ஜனங்கள் மேலதான். இது அதற்காக இன்னைக்கு பாஸ்டர் ஐயா எனக்கு இங்க வர சொன்னோன்னு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. பரவாயில்ல, நமக்கு ஆண்டவர் வந்து மறுபடியும் ஒரு அழைப்பை கொடுக்குறார் அப்படின்னு சொல்லி. அப்போ நான் ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணேன். ப்ரேயர் பண்ணும்போது ஆண்டவர் சில வார்த்தைகளை கொடுத்தார். ஐயா சொன்னார், இயேசு வந்து தாய் மாதிரி தன் பாலகனை மறப்பாரோ? உங்களை யாரு அவர் தாயா நினைக்கிறார்? அந்த தாய் வந்து உங்களை யாரையும் மறக்காது. நம்ம பெற்ற தாய் நம்மளை மறக்குமா? மறக்கவே மறக்காது. அது போலத்தான் இயேசு தகப்பனாகவும் இருக்கிறார். ஒரு நிமிடம் நம்ம எந்திரிச்சு நின்று ஒரு சின்ன வரிகளை பாடுவோம். தகப்பனே, தகப்பனே, நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே, ஓ தகப்பனே, நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே, குறையொன்றும் இல்ல என்னை நிறைவாக நடத்துறீங்க.
குறையொன்றும் இல்ல என்னை நிறைவாக நடத்துறீங்க.
நன்றி சொல்ல வார்த்தை இல்ல நலமாக நடத்துறீங்க.
நன்றி சொல்ல வார்த்தை இல்ல நலமாக
நன்றி உமக்கு நன்றி, நன்றி உமக்கு நன்றி, ஓ, நன்றி உமக்கு நன்றி, நன்றி உமக்கு நன்றி. தகப்பனே, நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே, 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 என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே.
நல்ல